செய்திகள் வாசிப்பது கீதா. மதிமுக கட்சி நிறுவனர் வைகோ அவர்களின் தாயார் மது ஒழிப்பு போராளி மாரியம்மாள் அவர்களின் 10ஆம் ஆண்டு நவம்பர் 6ஆம் தேதி நினைவு தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட மறுமலர்ச்சி திமுக சார்பில் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் மாரியம்மாள் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இவர்களுடன் மதிமுக நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய, நகர கழக உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி அன்னதானம் வழங்கினர்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் புரட்சி புயல் ஐயா வைகோ அவர்களின் தாயார் வை மாரியம்மாள் அவர்களின் 10ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அவர்கள் மது ஒழிப்பு போராளியாக மது ஒழிப்புக்காக களத்தில் நின்று போராடி கலிங்கப்பட்டில் மதுக்கடையை மூடினார். அதன் நினைவாக இன்று நவம்பர் 11, சாரி, நவம்பர் 6, 2025 அன்று 10ஆம் ஆண்டு நினைவு நாளை செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் சிறப்பாக வீரவணக்கம் செலுத்தி, மேலும் பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி விருந்து கொடுத்து கொண்டுள்ளோம். நிகழ்ச்சி ஏற்பாடு மறுமலர்ச்சி திமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் செயலாளர் பாரத் ராஜேந்திரன் மற்றும் அவைத்தலைவர் MS Ezhumalai, பொருளாளர் புருஷோத்தமன் மற்றும் மாவட்ட துணை செயலாளர்கள், மாநில இளைஞரணி தம்பி பார்த்திபன், சிறப்பு அழைப்பாளர்களாக MLF Venkatesan மற்றும் கவிஞர் மணிவேந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி MLF நிர்வாகிகளும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.
அண்ணா, இங்க பாருங்க. யானா நீ ஒரு மாதிரி ஆயிட்ட, அப்படியே இருந்து சுத்திக்கினே.